கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்காக நமது பயிற்சி மையத்தின் சார்பாக மிக முக்கியமான கேள்வி பதில்களை நம்ம பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் 70 முக்கியமான பொதறிவு வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பகுதியிலிருந்து 70 முக்கியமான கேள்விகளை நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்க போகிறோம். இந்த கேள்விகள் எல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்விகள் தான், சரிங்களா? இந்த 70 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறை யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ தமிழ் பிராமிய எழுத்து முறை அப்படின்றது தான் சங்க காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தினார்கள், சரிங்களா? வட்டெழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய வரி வடிவத்தில் இந்த எழுத்து முறைகள் இருந்துச்சு. அப்போ சங்க காலம்னு சொல்லும்பொழுது சங்கம் வைத்து தமிழை வளர்த்த காலம். சேர சோழ பாண்டியர்கள்னு சொல்லக்கூடிய மூவேந்தர்கள் ஆட்சி செய்கிறாங்க. அவங்க கூட வேளிர்கள்னு சொல்லக்கூடிய சிற்றரசர்களும் ஆட்சி செய்கிறாங்க. கடையேழு வள்ளல்களும் நம்ம தமிழகத்தை வந்து ஆட்சி செஞ்சாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது, சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மகாவீரரின் போதனையால் ஈர்க்கப்பட்ட மகத அரசர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பிம்பிசாரர் அப்படின்றவர் தான் மகாவீரருடைய போதனையால் ஈர்க்கப்பட்டவர், சரிங்களா? சமண மதத்தை மிகப்பெரிய அளவில் புகழுடைய உச்சத்துக்கு கொண்டு போன பெருமை அப்படின்றது மகாவீரரை சாரும். அப்போ சமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது 24 தீர்த்தங்கரர்களை கொண்டது. அதில் முதல் தீர்த்தங்கரர் அப்படின்றவர் ரிஷிபதேவர், சரிங்களா? அப்படின்னா ஆதிநாதர்னு கூட சொல்லலாம். 24வது தீர்த்தங்கரர் மகாவீரர் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? வர்த்தமானவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த மகாவீரர். அப்போ இவருடைய போதனைகளை தொகுத்தவர், ஆகம சித்தாந்தம் அப்படின்ற இவருடைய போதனைகளை தொகுத்தவர் யார் அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிம்பிசாரர். அப்போ மகதத்தை ஆட்சி செஞ்ச வம்சம் ஹரியங்கா வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம்னு சொல்லி நம்ம பார்த்தோம். மகதம் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த அரசை ஆட்சி செஞ்சது 4 வம்சம். அதில் பிம்பிசாரர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஹரியங்கா வம்சத்தை சார்ந்தவர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அரசாங்கத்தை நிறுவனன்ற முயற்சியில் வெற்றி அடைஞ்சவர் யாருன்னா அந்த பிம்பிசாரர். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியம். மகாவீரருடைய போதனையால் ஈர்க்கப்பட்டவர் இந்த மகத அரசர் பிம்பிசாரர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஐநூற்றுவர் என்று அறியப்பட்ட வணிகர் குழுவுடைய தலைமையகம் எங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐஹோலில் தான் இருந்துச்சு, சரிங்களா?
ஐஹோல் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ஐஹோல் கல்வெட்டு அப்படின்றது யாருடைய சாதனைகளை விவரிக்கிறது அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட கொஷின் கேட்டால் நீங்கள் இரண்டாம் புலிகேசின்னு சொல்லுவீங்க, ஐஹோல் கல்வெட்டு. அப்போ இந்த ஐஹோல் அப்படின்றது ஒரு மிக சிறந்த நகரம். யாருடைய ஆட்சி காலத்தில் அப்படின்னா புலிகேசியோடைய ஆட்சி காலத்துலேயும் ரொம்ப சிறந்த நகரமாக இது இருந்துச்சு. சரிங்களா? அப்போ சாளுக்கியர்களுடைய கட்டிடக்கலை இதெல்லாம் அங்கே நம்ம காணலாம். அப்போ வாதாபின்றதை தலைநகராக கொண்டு அவங்க ஆட்சி செஞ்சாலுமே ஐஹோலில் அவங்களுடைய கட்டிடக்கலைகளை நம்ம பார்க்க முடியும். அடுத்த கொஸ்டின், பன்னாட்டு சங்கம் உருவாக்குவதில் முன்முயற்சி எடுத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உட்ரோ வில்சன் அப்படின்றவங்க தான். அப்போ பன்னாட்டு சங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது 1920 உருவாக்கப்படுது. அப்போ உலக அமைதியை நிலைநாட்ட வேண்டும் அப்படின்ற நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட முதல் உலக அமைப்பு எதுனா அந்த பன்னாட்டு சங்கம் அப்படின்றது தான். சரிங்களா? உங்களுக்கான கொஸ்டின் என்னென்னா, பன்னாட்டு நீதிமன்றம் எங்கே இருக்குன்றது தான். பன்னாட்டு நீதிமன்றம்ன்றதோடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்றதான் உங்களுக்கான கொஸ்டின். தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய தேசிய காங்கிரஸின் மூன்றாவது மாநாட்டுடைய தலைவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது 1885 இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்றது உருவாக்கப்படுது. ஆலம் ஆக்டோயின் ஹியூம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த கட்சியை உருவாக்குறதுக்கு முன்முயற்சி எடுத்தவர். இவர் யாருன்னா ஒரு ஓய்வு பெற்ற ஐசிஎஸ் அதிகாரி. சரிங்களா? இப்போ நம்ம ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ பிரிட்டிஷ் இந்தியாவில் ஐசிஎஸ் அதிகாரியாக இருந்தவர் தான் அந்த ஆலம் ஆக்டோயின் ஹியூம் அப்படின்னா ஏஓ ஹியூம் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் தான் இந்திய தேசிய காங்கிரஸுடைய தந்தைன்னு அறியப்படுபவர். சரிங்களா? இவர் தான் முயற்சியால் உருவாக்குறாரு. முதல் மாநாட்டுடைய தலைவராக உமேஷ் சந்திர பானர்ஜி அப்படின்றவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இரண்டாவது சங்க மாநாடு, சரிங்களா, தேசிய காங்கிரஸுடைய இரண்டாவது மாநாட்டுக்கு தாதாபாய் நௌரோஜியை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்தது மூன்றாவது மாநாடுன்றது சென்னையில் நடக்குது, ஆயிரம் விளக்கு பகுதியில். அதில் பக்ருதீன் தியாப்ஜி அப்படின்றவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வங்க பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வந்ததுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ 16/10/1905 தான் வங்க பிரிவினை அப்படின்றது நடைமுறைக்கு வருது. அப்போ வங்க பிரிவினையை மேற்கொண்ட பிரபு யார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்பாங்க இல்லையா? கர்சன் பிரபு. கர்சன் பிரபுவோடைய ஆட்சி காலத்தில் தான் அந்த வங்க பிரிவினை அப்படின்றது நடைமுறைக்கு வருது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வேலூர் புரட்சி. வேலூர் புரட்சின்னு சொல்லும்போது 1806 இந்த வேலூர் புரட்சின்றது நடக்குது. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா அக்னியூ தலைப்பாகை, அதுதான் இதுக்கு காரணமாக இருக்குது. இந்த புரட்சியின் போது திப்புவோடைய மூத்த மகன் பதே ஹைதரை வந்து அரசராக அறிவிக்கிறாங்க. இந்த கலகம் அப்படின்றது ரொம்ப குறுகிய காலத்தில் தான் நடக்குது. இந்த கலகம் அடக்கப்படுது. இந்த கலகத்தை அடக்கியவர் யார் அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. ஜில்லேஸ்பி அப்படின்றவர் தான் அந்த கலகத்தை அடக்கிறார். சரிங்களா?
அடுத்த கொஸ்டின், இந்த புரட்சிக்கு அப்புறம் இந்த திப்பு சுல்தானுடைய மகன்கள் எல்லாமே கொல்கத்தாவுக்கு வந்து நாடு கடத்திடுவாங்க. சரிங்களா? அங்கேருந்து இங்கே மாற்றிடுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல் கூற்று, அசோகரது கல்வெட்டு சேர சோழ பாண்டியர்களை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரிதான். அப்போ அசோகர் வட இந்தியாவில் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாரு, மிகப்பெரிய மன்னர். அவருடைய ஆட்சி காலத்தில் சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்றவங்க தமிழகத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவருடைய கல்வெட்டில் யாரை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அசோகருடைய கல்வெட்டில் இங்கே இருக்கக்கூடிய கடையேழு வள்ளல்களில் ஒரு மன்னனாக இருக்கக்கூடிய அதியமானை பற்றி சொல்கிறாங்க. அதியமானை பற்றி அவங்க வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து இரண்டாவது கூற்று பாருங்கள், மாங்குளம் தமிழ் பிராமிய கல்வெட்டு பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் சரியான ஒரு கூற்று தான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அளவீட்டிலேருந்து இந்த கொஸ்டின் எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு கூற்று பாருங்கள், வேகம் அப்படின்றது ஒரு ஸ்கேலார் அளவுன்னு சொல்லியிருக்கிறாங்க. வேகம்ன்றது ஒரு ஸ்கேலார் அளவா அப்படின்னா ஆமாம். வேகத்துக்கு திசை மட்டும், அதாவது எண் மதிப்பு மட்டும்தான் இருக்குது, திசை கிடையாது. அப்போ எண் மதிப்பு மட்டும் இருந்துச்சுன்னா அது ஸ்கேலார் அளவுன்னு நம்ம சொல்லலாம். திசை வேகத்துக்கு எண் மதிப்பும் இருக்குது, திசையும் இருக்குது, டைரக்ஷனும் இருக்குது. அப்போ அதை நம்ம வெக்டார் அளவு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய தேசிய காங்கிரஸின் எந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒத்துழையாமை இயக்கம் எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா 1920 தான் ஒத்துழையாமை இயக்கம் நடக்குது. இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது எப்போன்னா நாக்பூர் காங்கிரஸ் மாநாடு. நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டில் தான் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அப்போ இந்த ஒத்துழையாமை இயக்கம் எதனால் தொடங்கப்படுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். 1919 ரவுலட் சட்டம் அப்படின்றத கொண்டு வராங்க. இந்த சட்டத்தை காந்தியடிகள் கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிறார். அப்போ இந்த சட்டத்தின்படி யாரை வேணாலும் பிடிவாரண்ட் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத அந்த சட்டம் சொல்லுது. அப்போ இந்த சட்டத்திற்காக நிறைய பேர் புரட்சிகள் போராட்டங்கள் பண்ணுறாங்க. இதில் மிக முக்கியமான தலைவர்கள், சரிங்களா, பஞ்சாபின் இரு பெரும் தலைவர்கள் சாய்புதீன் கிச்சுலு, சத்தியபால்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு பெரும் தலைவர்களும் போராட்டத்தை நல்லா முன்னெடுத்துட்டு போகிறாங்க. அவங்கள ஆங்கிலேயர்கள் கைது பண்ணுறாங்க. இந்த கைதை கண்டித்து, சரிங்களா, அறுவடை திருநாள் அன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே அமிர்தசரஸில் இருக்கக்கூடிய ஜாலியன் வாலாபாக் அப்படின்ற திடலில் ஒன்று கூடுறாங்க. ஒன்று கூடினதை, சரிங்களா, அப்போ இருக்கக்கூடிய ரெஜினால்டு டயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கில தளபதி, சரிங்களா, Reginald Dyer, Michael O'Dwyer, இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. அந்த துப்பாக்கியோடைய தோட்டாக்களுடைய எண்ணிக்கை என்னவோ குறைவு தான், அதால் சுற்றிருந்தா கூட குறைவானவர்கள் தான் செத்துருப்பாங்க. பயத்திலேயே கூட்ட நெரிசல்லையும் அங்கே சிக்கி செத்தவங்க ரொம்ப அதிகம். இதை வந்து பஞ்சாப் படுகொலைன்னு சொல்கிறோம், ஜாலியன் வாலாபாக் படுகொலைன்னு சொல்கிறோம். ரொம்ப மிகப்பெரிய ஒரு துயரமாக நம்ம பார்க்குறோம். 1919 இந்த துயர சம்பவம் நடக்குது. இந்த துயர சம்பவத்துக்காக காந்தியடிகளும் ரவீந்திரநாத் தாகூரும் தாங்கள் பெற்ற பட்டங்களை எல்லாம் துறக்கிறாங்க. அதான் ஒத்துழையாமை இயக்கம், சரிங்களா. அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை முன்னெடுத்துட்டு போனவர் யாருன்னா காந்தியடிகள் தான்.
புரியுதுங்களா? அப்போ வீர திருமகன் அப்படின்ற நைட்வுட் பட்டத்தை துறந்தவர் யாருன்னு உங்களுக்கு கேட்பாங்க, ரவீந்திரநாத் தாகூர். சரிங்களா? அடுத்து கெய்சர் ஹிந்த் அப்படின்ற பட்டத்தை துறந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா காந்தியடிகள். இது வரலாறுல ரொம்ப முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது. அடுத்த கொஸ்டின், சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் எந்த வருஷம் தொடங்கினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். 1925 தான் பெரியார் சுயமரியாதை இயக்கம் அப்படின்ற கட்சியை வந்து தொடங்குறார். அப்போ பெரியாருடைய மிக முக்கியமான பத்திரிகைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது குடியரசு அப்படின்ற பத்திரிகையை நம்ம சொல்லலாம். சரிங்களா? குடியரசு அப்படின்ற பத்திரிகையை நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, சரிங்களா? முதல் கூற்று பாருங்கள், ஒத்துழையாமை இயக்கத்தின் விளைவாக தமிழகத்தில் கள்ளுக்கடைகளுக்கு முன் மறியல் செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரிதான். சரிங்களா? அடுத்த கூற்று பாருங்கள், பெரியார் ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்கவில்லைன்னு சொல்கிறாங்க. இது தப்பு. அப்போ ஒத்துழையாமை இயக்கத்தில் பெரியார் பங்கேற்றார். பங்கேற்று கள்ளுக்கடைகளுக்கு எதிராக மறியல் போராட்டத்தை அவர் தான் முன்னெடுத்து செல்கிறார். தன்னுடைய தென்னந்தோப்பை எல்லாத்தையுமே வெட்டி சாய்க்கிறார் கள்ளுக்கடைகளுக்கு எதிராக. அப்போ அவர் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்று கொண்டார். அப்போ பங்கேற்கவில்லைன்னு சொல்கிறது தப்பு. அப்போ ஒன்று மட்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, அணிசேரா இயக்கம் என்ற சொல் 1953 ஐநாவில் உரையாற்றிய போது கிருஷ்ணமேனன் என்பவரால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப சரியான ஒரு கூற்று தான். உங்களுக்கு 8வது புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அணிசேரா இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இயக்கம் எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா, இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் உலகம் வந்து இரண்டு அணிகளாக பிரிஞ்சிருச்சு. அமெரிக்காவுடைய தலைமையில் ஒரு அணியும் சோவியத் யூனியன் ரஷ்யாவுடைய தலைமையில் ஒரு அணியாகவும் உலகம் வந்து இரண்டாக பிரிந்து பனிப்போர் அப்படின்றது நடந்துகிட்ருக்கு. டைரெக்டாக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கல, ஆனால் பனிப்போர் அப்படின்றது நடந்துகிட்ருக்கு. அப்போது அணிசேரா இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இயக்கத்தை வந்து நிறுவுறாங்க. சரிங்களா? அப்போ பாருங்கள், என்னென்ன நாடுகள்லாம் நிரூபித்து அணிசேரா இயக்கத்தை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்பாங்க இல்லையா? அந்த நிறுவன நாடுகளில் நம்ம இந்தியாவும் ஒன்று. சரிங்களா? எகிப்து, சரிங்களா? இந்த நாடுகள்லாம் சேர்ந்து உருவாக்கியிருக்கோம். அப்போ நம்ம வந்து எந்த ஒரு அணியிலையும் சேரக்கூடாது, தன்னிச்சையாக நம்ம வந்து நம்மளுடைய முடிவுகளை எடுத்துக்கணுன்றதுக்காக இதை வந்து உருவாக்குறாங்க. இந்த அணிசேரா இயக்கத்தை நிறுவிய முதல் பாரத பிரதமர் யாருன்னா நம்ம நேரு. நம்ம நேருவும் நம்மளுடைய பாரதத்துடைய பிரதமராக இருந்து இந்த அணிசேரா இயக்கத்தை வந்து நிறுவுறதுக்கு முன் முயற்சிகளை எடுத்தார். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், குழாய் மற்றும் நீரிறைக்கும் எந்திரம் பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுவது எங்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூரில் தான் இதெல்லாம் பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுது. சரிங்களா? அடுத்தது சேலம் அப்படின்னு சொல்லும்போது ஜவ்வரிசி, சென்னை அப்படின்னு சொல்லும்போது நம்ம டெட்ராய்டுன்னு சொல்கிறோம், வாகனங்கள் உற்பத்திக்கு ரொம்ப பெயர் பெற்றது. அடுத்த கொஸ்டின், 1954 முதல் முறையாக ஜிஎஸ்டியை அறிமுகப்படுத்திய நாடு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஜிஎஸ்டி முதல் முதல்ல பிரான்ஸில் தான் அறிமுகப்படுத்தப்படுது. சரிங்களா? ஜிஎஸ்டி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாட்டின் குறைவான பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தருமபுரி அப்படின்றது தான். அப்போ நீலகிரின்றது தான் ரொம்ப அதிகமான பாலின விகிதம் கொண்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் பசுமை புரட்சியை அறிமுகம் செய்த நிதியமைச்சர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பசுமை புரட்சியை அறிமுகம் செஞ்ச நிதியமைச்சர் யாருன்னா சுப்பிரமணியன் அப்படின்றவர் தான் அப்போ நிதியமைச்சராக இருந்தார். சுவாமிநாதன், MS சுவாமிநாதன்றவர் தான் அந்த பசுமை புரட்சியோடைய தந்தைன்னு நம்ம சொல்கிறோம். அவர் சமீபத்தில் காலமானார். அவருக்கு பாரத ரத்ன விருது கொடுக்கணும்னு சொல்லி பரிந்துரை செஞ்சுருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ராக்லிஃப் எல்லைக்கோடு எந்த இரு நாடுகளுக்கு இடையான எல்லைக்கோடுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்கக்கூடிய கோடு தான் அந்த ராக்லிஃப் எல்லைக்கோடுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்குது இல்லையா? ஆகஸ்ட் 15 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு திட்டம் அப்படின்றத கொண்டு வராங்க. 1946 மவுண்ட் பேட்டன் பிரபு திட்டம். இந்த திட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்தியா பாகிஸ்தான்னு சொல்லி இரண்டு நாடுகளாக பிரித்து நாங்கள் சுதந்திரத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ 1946 தான் அரசியல் நிர்ணய சபை அப்படின்ற சபையை வந்து உருவாக்குறாங்க. இந்த சபை எதுக்கு உருவாக்கப்பட்டதுன்னா, இந்திய அரசியலமைப்பு உருவாக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சபையை வந்து உருவாக்குறாங்க. அதோடைய நிரந்தர தலைவராக ராஜேந்திர பிரசாத் இருக்கார். தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹான்றவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பொறுத்துக்க வடிவில் கொடுத்துருக்காங்க. அனல் மின் நிலையம். அனல் மின் நிலையம் எங்கே இருக்குன்னா நெய்வேலியில் இருக்குது. நீர்மின் நிலையம் அப்படின்றது மேட்டூரில் இருக்குது. அணுமின் நிலையம்ன்றது கூடங்குளம். காற்றாலைனா முப்பந்தல். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாட்டில் இரும்பு தாது அதிகமாக கிடைக்கும் இடம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்ணை மூடிட்டு சொல்லிட்டு போயிடலாம், கஞ்சன் மலைன்னு சொல்லி. உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, அலுமினியத்தோடைய மிக முக்கியமான தாது பாக்சைட். அந்த பாக்சைட் வந்து நம்ம தமிழகத்தில் எங்கே அதிகமாக கிடைக்குதுன்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின், ஒளி ஒரு ஆண்டு செல்லக்கூடிய தொலைவை வந்து நம்ம ஒளி ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ஒளி ஆண்டு என்பது எவ்வளவுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், ஒரு ஒளி ஆண்டுனா 9.46 × 10⁻¹৫ மீட்ரு. இதுவே கிலோமீட்டரில் கொடுத்தாங்கன்னா 10⁻² கிலோமீட்டர்னு நீங்கள் சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சமையலறை மற்றும் ஆய்வகங்களில் பயன்படும் கண்ணாடி பொருட்கள் எதனால் ஆனதுன்னு சொல்கிறாங்க. அப்போ சாதாரண கண்ணாடியை சமையலறையிலையும் ஆய்வகங்கள்லையும் நம்ம பயன்படுத்த முடியாது. ஏன்னா அது வந்து பிரேக் ஆகிடும். அதனால் பைரக்ஸ் கண்ணாடி இல்லைனா போரோசிலிகேட் கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கண்ணாடிகளை தான் சமையலறையிலையும் ஆய்வகங்கள்லையும் பயன்படுத்துகிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழகத்தில் அனல் மின் நிலையம் எங்கு உள்ளதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அனல் மின் நிலையம் நெய்வேலியில் இருக்குது. நம்ம பொறுத்த வடிவில் பார்த்தோம் இல்லையா, அதுதான். அடுத்த கொஸ்டின், மின்னோட்டம் என்பது டேஸ் அளவு. அப்போ இது வந்து ஒரு அடிப்படை அளவு இல்லையா? அடிப்படை அளவுகள் 7 பார்ப்போம் இல்லையா? நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, பொருளின் அளவு, ஒளிச்செறிவு. சரிங்களா? அப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிப்படை அளவுகளாக பார்க்குறோம். இந்த அடிப்படை அளவுகளை பெருக்கியோ வகுத்தோ கூட்டியோ நமக்கு கிடைக்கக்கூடியது தான் வழி அளவுகள். சரிங்களா? 1995 வரைக்கும் உங்களுக்கு ரேடியன் மற்றும் ஸ்டேடியன் இது ரெண்டுமே துணை அளவுன்னு சொல்லி ஒரு பட்டியலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வழி அளவு பட்டியலில் சேர்க்கப்பட்டது.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சுண்ணாம்பு நீரை பால் போல மாற்றுவது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கார்பன் டை ஆக்சைடு நீங்கள் போட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். தீயணைப்பான்களில் பயன்படக்கூடியது கார்பன் டை ஆக்சைடு. அதேமாதிரி கார்பன் டை ஆக்சைடை -57 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீங்கள் குளிர்விக்கும் போது உறைப்பனிக்கட்டியாக மாறும். இந்த உறைப்பனிக்கட்டி எதுக்கு பயன்படுத்தப்படுதுன்னா, நம்ம மாமிசங்கள்லாம் இருக்கு இல்லையா, மீன், கறி, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பதப்படுத்துறதுக்கு பயன்படுத்தப்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மாறா விகித விதியை கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மாறா விகித விதி அப்படின்னு உங்களுக்கு கேட்டாலே ஜோசப் பிரிஸ்ட்னு சொல்லி நீங்கள் போட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஜோசப் பிரிஸ்ட் அப்படின்றவர் தான் மாறா விகித விதி. சரிங்களா? பெருக்கல் விதினா ஜான் டால்டன். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், நியூக்ளியஸ் குறிப்பது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நியூக்ளியஸ்னாலே உட்கரு தான்ப்பா, உட்கரு தான் நியூக்ளியஸ் இல்லையா? நியூக்ளியஸ் அப்படின்னா புரோட்டானும் நியூட்ரானும் சேர்ந்தது தான் நியூக்ளியஸ். புரோட்டானும் நியூட்ரானும் சேர்ந்தது தான் நியூக்ளியஸ், உட்கரு. அதுக்கு மேலே எலக்ட்ரான்றது வெளிவட்ட பாதையில் சுற்றிட்டு இருக்கும். அடுத்த கொஸ்டின், உப்பினிகள் என்று அழைக்கக்கூடிய தொகுதி எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உப்பினிகள் அப்படின்னு சொன்னோம்னா ஹேலஜன்கள் அப்படின்றது தான் உப்பினிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? அரிய வாயுக்கள்னால் மந்த வாயுக்கள்னு சொல்லலாம். அப்போ 18 தொகுதிகள் இருக்குது, தொடர்கள் வந்து 7 தொடர்கள் இருக்குது. அடுத்த கொஸ்டின், குளோரினேற்றப்பட்ட ஹைட்ரோ கார்பன்கள் டேஸாக பயன்படுத்தப்படுது, பூச்சிக்கொல்லிகளாக பயன்படுத்தப்படுது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், கார்பனுடைய புறவேற்றுமை வடிவம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வைரம் அப்படின்றது கார்பனுடைய புறவேற்றுமை வடிவம் தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் உப்பு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோடியம் குளோரைடு அப்படின்றது தான் நம்ம அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய உப்பு. அடுத்த கொஸ்டின், மண்டை ஓடு வடிவ வாஸ்குலார் கற்றை எதில் காணப்படுதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு வித்திலை தாவர தண்டில் தான் மண்டை ஓடு வடிவ வாஸ்குலார் கற்றை அப்படின்றது காணப்படுது. அடுத்த கொஸ்டின், மலேரியா பரவும் விதம் பற்றிய கண்டுபிடிப்புக்கு நோபல் பரிசு பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சர் ரொனால்டு ராஸ் அப்படின்றவர் தான், நம்ம இந்தியாவை சார்ந்தவர். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினாக நம்ம பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின், பிரதம மந்திரியோடைய பயிர்காப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 2016 தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், நைட்ரஜனை மண்ணில் இருந்து வெளியேற்றுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்துறது அப்படின்றத பார்க்கும்போது அசட்டோபாக்டரு, நைட்ரோபாக்டரு, சரிங்களா, ரைசோபியம் இதெல்லாம் மண்ணில் வந்து நிலைநிறுத்தக்கூடியது. சூடோமோனாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிற்றினங்கள் தான் நைட்ரஜனை மண்ணிலிருந்து வெளியேற்றக்கூடியது. அடுத்த கொஸ்டின், மிகச்சிறிய முதுகெலும்பி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? மிகச்சிறிய முதுகெலும்பி அப்படின்னும் போது பிளிம்பை கோபி அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின், கதிரியக்கத்துடன் தொடர்புடையது எது அப்படின்னா ஐசோடோப்புகள். ஐசோடோப்புகள்ன்றது கதிரியக்கத்து கூட தொடர்புடையது. அடுத்த கொஸ்டின், நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படக்கூடிய சுரப்பி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், கணையம் அப்படின்றது தான் நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படக்கூடியது. அடுத்த கொஸ்டின், மனிதர்களுடைய கர்ப்பகாலம் எவ்வளவு அப்படின்னா 280 நாட்கள் மனிதருடைய கர்ப்பகாலம்ன்றது. அடுத்த கொஸ்டின், மரபியலின் குரோமோசோம்கள் பங்கு பற்றிய கண்டுபிடிப்புக்கு நோபல் பரிசு பெற்றவர் யார் அப்படின்னா TH Morgan அப்படின்றவர் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மகள்வரி முறை அப்படின்ற முறையை வந்து அறிமுகம் செய்தது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. இந்த மகள்வரி முறையில் மகள் அப்படின்னா கிராமம் அப்படின்னு பொருள். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது உங்களுக்கு.
எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின், பாளையக்காரர் முறை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. 1529 தான் பாளையக்காரர் முறை அப்படின்றது ஏற்படுத்தப்படுது. அப்போ பார்க்குறோம், 1529 விஜயநகர பேரரசில் மிக சிறந்த ஆட்சியாளரான கிருஷ்ணதேவராயர் நயங்கரா முறை அப்படின்ற சிஸ்டத்தை வந்து கொண்டு வர்றார். அப்போ அது வந்து ஒரு இராணுவ முறை. அதில் மதுரையை ஆட்சி செஞ்ச நாயக்கர் தான் விஸ்வநாத நாயக்கர். அவர் தன்னுடைய அமைச்சர் அரியநாதன் கூட ஆலோசனை செஞ்சு காக்கத்தியர்கள் பின்பற்றிய பாளையக்காரர் முறையை அப்படின்ற முறையை வந்து கொண்டு வர்றார். அப்போ அவருடைய நாடுன்றது 72 பாளையங்களாக பிரிக்கப்படுது. கிழக்கு பாளையங்கள், மேற்கு பாளையங்கள்னு சொல்லி கிழக்கு பாளையங்களுக்கு கட்டபொம்மன் தலைமை ஏற்கிறாரு, மேற்கு பாளையங்களுக்கு பூலித்தேவர் தலைமை ஏற்கிறார். இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் நம்ம பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கிருஷ்ணதேவராயருடைய சமகாலத்தவர் யாருன்னா பாபர். பாபரும் கிருஷ்ணதேவராயரும் ஒரே சமகாலத்தை சார்ந்தவர்கள் ஆவர். அடுத்த கொஸ்டின், முதல் தீர்த்தங்கரர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரிஷிபதேவர் அப்படின்னா ஆதிநாதர். 24வது தீர்த்தங்கரர் யாருன்னா மகாவீரர். அடுத்த கொஸ்டின், சோழ மன்னர்களில் தலை சிறந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர் யாருன்னா கரிகால சோழன். கரிகால சோழனை தான் சோழ மன்னர்களேயே தலை சிறந்த மன்னர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், ஹெரப்பா மக்கள் எதை பற்றி அறிந்திருக்கவில்லை அப்படின்னா குதிரையை பற்றியும் இரும்பை பற்றியும் அவங்களுக்கு தெரியாது. அப்போ ஹெரப்பா அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவுடைய முதல் கட்ட நகர நாகரிகம். அப்போ இந்த நாகரிகத்து மக்கள் அப்படின்றவங்க செம்பை பற்றி அறிஞ்சிருந்தாங்க, இரும்பை பற்றி அவங்களுக்கு தெரியாது. அப்போ வரலாறுல முதல் கட்டம் அப்படின்னு சொல்லி உலோகத்தை வச்சு பிரித்தோம்னா செம்புன்னு சொல்லலாம். இரண்டாம் கட்டம்னு சொல்லும்போது இரும்புன்னு சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அமெரிக்கா தனது முதல் அணுகுண்டை எங்கு வீசியது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஹிரோசிமாவில் வீசுது. இரண்டாவது அணுகுண்டை நாகசாகியில் வீசும். அடுத்த கொஸ்டின், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களை பெற்றவர் யாருன்னா இரட்டைமலை சீனிவாசன் அப்படின்றவர் தான். அடுத்த கொஸ்டின், இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கு நடைபெற்றதுன்னா சேலத்தில் நடைபெற்றிருக்கும். அடுத்த கொஸ்டின், சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சர் திருவாரூர் முத்துசுவாமி அப்படின்றவர் தான். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, ஐந்திணைகளுக்கும் உரிய வழிபாட்டு கடவுள்களை சுட்டி காட்டுவது தொல்காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரிதான். அடுத்த கூற்று, தமிழகத்தில் சமணம் சமயம் வழக்கத்தில் இருந்ததை தெரிவிப்பது குகைகளில் தமிழ் பிராமிய கல்வெட்டுகள் நமக்கு சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தமிழகத்தில் சமண சமயம்ன்றது வழக்கத்தில் இருந்துச்சு தான் இல்லையா? அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். புத்த சமயம் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இருந்துச்சு. அப்போ புத்த சமய நூல்களும் நம்ம பார்க்குறோம். மணிமேகலைன்றதுலாம் புத்த சமய நூல் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக்க வடிவில் கொடுத்துருக்காங்க. இந்தியாவுடைய எழுத்தறிவு விகிதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், இந்தியாவுடைய எழுத்தறிவு விகிதம்னா 74.04. அடுத்து உயர்கல்வி சேர்க்கையில் இந்தியாவுடைய அளவு அப்படின்னு சொல்லும்பொழுது 24.5. தமிழ்நாட்டோட எழுத்தறிவு விகிதம் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு 80.09. உயர்கல்வி சேர்க்கையில் தமிழ்நாடுன்னும் போது 44.3. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய அரசின் திட்டக்குழுவின் முதல் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இந்திய அரசுடைய திட்டக்குழுவின் முதல் தலைவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு அப்படின்றவர் தான். அப்போ திட்டக்குழுவுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் யாருன்னா பிரதமர் தான். அப்போ ஐந்தாண்டு திட்டங்கள் பார்ப்போம். அந்த ஐந்தாண்டு திட்டங்கள் யார் வந்து கரெக்டாக கிரியேட் பண்ணி கொடுப்பாங்கன்னா அந்த திட்டக்குழு அப்படின்றது தான். சரிங்களா? அப்போ உங்களுக்கான கொஸ்டின் என்னென்னா, திட்டக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, சார்க் அமைப்பின் தலைமையகம் காத்மண்டுல இருக்குது. நேபாளத்துடைய தலைநகர் தான் காத்மண்டு, அங்கே தான் சார்க் அமைப்புடைய தலைமையகம்ன்றது இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அடுத்த கூற்று, சார்க் உறுப்பு நாடுகள்ன்றது 6ன்னு சொல்லியிருக்காங்க. 6 உறுப்பு நாடுகள் இருக்கான்னா தப்பு, 8 உறுப்பு நாடுகளை கொண்டது தான் சார்க் அமைப்பு. அப்போ 1 மட்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பொறுத்துக்க வடிவில் கொடுத்துருக்காங்க. செழிப்பான கனிம வளங்கள் எங்கே நம்ம காணலாம்னா சேலம். பட்டாசு தீப்பெட்டி தொழிற்சாலைனா சிவகாசி. பெண்ணலாடை நகரம் அப்படின்னு சொல்லும்போது தூத்துக்குடி. தமிழ்நாட்டுடைய நுழைவாயில்னா பெண்ணலாடை நகரம்னு வந்து திருப்பூர். தமிழ்நாட்டின் நுழைவாயில்ன்றது தூத்துக்குடி. சரிங்களா? முத்து நகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நகரம் எது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின், முதல் முதலில் நிறுவப்பட்ட பொதுத்துறை நிறுவனம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் அப்படின்றது தான். சரிங்களா? இது எங்கே நிறுவப்பட்டது அப்படின்னா பத்ராவதி, கர்நாடகாவில் வந்து நிறுவப்பட்டது. அடுத்த கொஸ்டின், தீபகற்ப இந்தியாவில் மிக உயரமான சிகரம் எது, இல்லைனா தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆனைமுடி சிகரம். அப்போ தமிழ்நாட்டில் மிக உயரமான சிகரம் எதுன்னு கேட்டால் தொட்டபெட்டா சிகரம். அடுத்த கொஸ்டின், கீழ்காண்ட கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் கூற்று, இமயமலை ஆறுகள் அப்படின்றது நீளமானவை வற்றாதவைன்னு சொல்கிறாங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா சரிதான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அடுத்த கூற்று, கங்கை, சிந்து, பிரம்மபுத்திரா ஆகியவை இமயமலை ஆறுகள்னு சொல்கிறாங்க. இதுவுமே சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர் இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் காலநிலையை பாதிக்கக்கூடிய மிக முக்கியமான காரணி எதுனா பருவக்காற்று அப்படின்றது தான். அப்போ பருவக்காற்றுன்றது தான் இந்தியாவுடைய காலநிலையை பாதிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரணி. அடுத்த கூற்று பாருங்கள். அடுத்த கொஸ்டின், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, அல்பைன் காடுகள் என்பது இமயமலை பகுதியில் காணப்படும் ஊசி இலை மரங்களை கொண்டது. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரிதான். அடுத்த கூற்று பாருங்கள். உலகின் மிகப்பெரிய சதுப்பு நில காடுன்றது கங்கை பிரம்மபுத்திர சமவெளி அப்படின்னு சொல்கிறோம். சதுப்பு நில காடு அப்படின்றது தான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கிழக்கு தொடர்ச்சி மலையின் மிக உயரமான சிகரம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோலைக்கரடு அப்படின்றது தான். அதில் மேல்பட்டு சிகரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தென்னிந்தியாவின் மூன்றாவது பெரிய ஆறு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இந்தியாவில் மிக நீளமான ஆறுன்றது கங்கை நதி. அப்போ கோதாவரின்றது தான் அடுத்து நீளமான ஆறு. அடுத்து கிருஷ்ணா. அப்போ மூன்றாவதுன்னு சொல்லும்போது காவிரின்னு சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், சார்க் கூட்டமைப்பு உறுப்பு நாடுகளில் பொருந்தாதது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சீனான்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், இரண்டடுக்கு முறையை பரிந்துரை செய்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இரண்டடுக்கு முறைனா அசோக் மேத்தா குழு, மூன்றடுக்கு முறைனா பல்வந்தர ராய் மேத்தா குழு, எல்எம் சிங் குழு அப்படின்றது திட்டக்குழுவால் நியமிக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு நாட்டிக்கல் மைல்னா எவ்வளவுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு நாட்டிக்கல் மைல்ன்றது 1.852 கிலோமீட்டரு. அடுத்த கொஸ்டின், மின்னோட்டத்தை அளவிடும் கருவி எதுனா அம்மீட்டர். சரி, வேர்ல்டு மீட்டர்ன்றது மின்னழுத்த வேறுபாடு அளவிடக்கூடியது. அடுத்த கொஸ்டின், வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மின்கலன் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், வளிமண்டல அழுத்தத்தை கண்டறிய பயன்படும் கருவி எது அப்படின்னா பாதரச காற்றழுத்தமானி. இதை கண்டுபிடிச்சது யாருன்னா டாரிசெல்லி அப்படின்றவர் கண்டுபிடிச்சிருப்பாரு. அப்போ இந்த 70 கொஸ்டினுக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் சரியாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நமது காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையத்தை ஃபாலோ பண்ணுங்கள்.
நம்ம ரெகுலராக நிறைய ரிவிஷன் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறோம். இந்த கொஷின்ஸ் எல்லாமே எக்ஸாமில் கேட்கக்கூடிய மிக முக்கியமான கொஷின்ஸ் தான். சரிங்களா? உங்கள் அனைவருக்கும் உங்கள் கனவுகளை வெற்றி அடைகிறதுக்கு நமது பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.